அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றினா, ஒரு ஜாதகத்தில் தாம்பத்தியம் இனிமையாக இருக்கணும், குடும்ப சந்தோஷம் ஒற்றுமையாக இருக்கணும்னா அந்த ஜாதக பொருத்தம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு ஆணுடைய ஜாதகத்திலோ பெண்ணுடைய ஜாதகத்திலோ காம திரிகோணங்கள் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் 8ஆம் இடத்தையும் கவனமாக பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடம், 12ஆம் இடம், காம திரிகோணங்கள், இந்த 5 பாவங்களுமே தாம்பத்தியத்துக்கு மிக மிக முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். 3, 7, 11 அப்படிங்கிற வீரிய ஸ்தானங்கள் கெட்டு போட்டால் தாம்பத்தியத்தில் பிரச்சனை வரும். 8ஆம் இடமும் கெட்டு போனால் தாம்பத்தியத்தில் பிரச்சனை வரும். 12ஆம் இடமும் பாதிக்கப்பட்டால் தாம்பத்தியத்தில் பிரச்சனை. அப்போ எந்த ஒரு ஜாதகம் எடுத்து பார்த்தாலுமே 3, 7, 11, 8, 12 இந்த 5 பாவங்கள்ல முக்கியமாக பார்க்கணும். இந்த 5 பாவங்கள் பாதிக்கப்படாமல் நல்ல நிலைமையில் இருந்துட்டாலே அந்த ஜாதகருடைய தாம்பத்தியம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. ஒற்றுமையான, இன்பமான, ஆனந்தமான, சந்தோஷமான தாம்பத்தியத்துக்கு 3, 7, 11, 8, 12 இந்த 5 பாவங்களும் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த 5 பாவாதிபதிகளும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். இவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள், இவர்களுக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் அனைவருமே நல்ல நிலைமையில் இருந்து விட்டால் இனிக்க இனிக்க இல்லறம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். இந்த 5 பாவங்களை எத்தனை பாவங்கள் பாதிக்கப்பட்டாலும் தாம்பத்தியத்தில் தடுமாற்றம் என்பது வந்தே தீரும். அடிப்படையில் இந்த 5 பாவங்களும் பாதிப்பில்லாமல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை விஷயத்தை நாம் நோட் பண்ணிக்கணும். இதுல 5 பாவங்களுமே வலுவாக இருந்துட்டா அவங்களுடைய தாம்பத்தியம் அற்புதமாக இருக்கும். 5 கெட்டு போச்சுன்னா தாம்பத்தியம் சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அடிப்படையான விஷயம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.